Hello hello mic check one two three.
பீகாரில் எதிர்க்கட்சிகள் என்னதான் கூக்குரலிட்டாலும் கடந்த தேர்தலை விட பாஜக கூட்டணி அதிக எம்எல்ஏக்களை பெற்று ஆட்சியமைக்கும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்தியாவில் ஏன் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்க முடியலன்னாங்க, பொலிட்டிக்கல் பேஸ் மாறிடுச்சு, அரசியல் தன்மை மாறிவிட்டது. சுதந்திரத்தின் பொழுது காங்கிரஸ் வாஸ் அ கான்ஃபெடரேட், யாராக இருந்தாலும் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு மோடி அவர்களுடைய இந்தியாவில் அரசியல் பேஸ் தளம் மாறிடுச்சு. இன்னைக்கு பீகார்ல என்னதான் சார் என்னதான் அவங்க தொண்டைகிளியே கத்துனாலும் கூட நீங்க ரிசல்ட்டை வந்த பிறகு பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் நம்ம ஜேடியு பிஜேபி சேர்ந்து எவ்வளோ ஓட்டு நம்ம வாங்கினோமோ அதை விட இன்னும் அதிகமான எம்எல்ஏக்களை பெற்று ஆட்சிக்கு வரும். இது நான் இது நான் இது நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை நம்பக்கூடிய மோடி அவர்களை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்கிறக்கா சொல்லிங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் பேஸ் ஹஸ் சேஞ்ச்ட். அதே போல் அசாம், வெஸ்ட் பெங்கால் அடுத்து வரக்கூடிய தேர்தலும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே போகும். நல்லவர்கள் இருக்கும் வரை மோடிஜியை அசைத்து பார்க்க முடியாது. அசைத்து பார்க்கறதெல்லாம் யோசிக்கவே முடியாது. ஏன்னா அவரை கொஞ்சம் நெருக்கமாக பார்த்தவர்கள், அவருடைய அரசியலை புரிஞ்சவங்க, வெரி டீப் திங்கருங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தலை பற்றி தான் சத்தியமாக யோசிப்பார், இருபத்தொம்போது யோசிக்க மாட்டார், அங்கே யோசிச்சுட்டு இருப்பார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுனா பதினெட்டு வயசு, அவன் இன்னைக்கு தான் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் பிறந்திருப்பாங்க. அவன் எப்படி யோசிப்பான்? Gen Z, developing nation, global south நேஷனில் N G O வச்சா நீங்கள் டகால்ட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்கள் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே ஃபெரா எல்லாம் கிளியர் பண்ணிட்டு போயிட்டாச்சு. இப்போ இனி ஒரு ரூபா கொண்டு வந்தாலும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும், அது கனாட் பிளேஸில் தான் ஆரம்பிக்கணும். அதனால் எதிர்கட்சி நண்பர்கள் யாராவது நேபாள், பங்களாதேஷில் இந்தியாவில் நடக்கும்னு நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பத்து வருஷத்தில் செயல்படுத்தி பிரதமராக அதை செஞ்சிட்டு இருக்கார். இந்த அளவுக்கு யோசிக்கிறவர் எலெக்ஷன் பற்றி யோசிக்க மாட்டாருங்களா? அதனால் அவர் எந்த முடிவெடுத்தாலும் அது சரியாக இருக்கும். ஜிஎஸ்டி சேஞ்சினால ஒரு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு. இழப்புன்னு சொல்றதை விட மோடிஜி இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறார். ஃபைன், அது திரும்ப இன்ஃபார்மல் எக்கானமி இல்லை ஃபார்மல் எக்கானமி உள்ளதானே வரப்போகுது. அதனால் மோடிஜியை பொறுத்தவரை எந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போகணும், எல்லாமே நாட்டு நலனுக்காக. எப்போ அந்த லீக் வால்வை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணணும், எப்போ நம்மளையே புஷ் பண்ணணும்.
Hello hello mic check one two three.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.